சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய மகனுக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. மகனே, மூன்று விஷயங்களிலே நீ சரியாக நடந்து கொள்வாய் என்று சொன்னால், மூன்று விஷயங்களிலே நீ சரியாக நடந்து கொள்வாய் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஜனாதிபதியா இருக்காங்க. இந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க உன்னை தன் அருகாமையிலே வைத்துக் கொள்ளுவார்கள். உன்னை ஜனாதிபதி அவங்க உன்னை அவர்கள் அருகாமையில் இருக்கணும்னு சொன்னா மூன்றை நீ பேணிக்கொள் சொல்லிட்டு சொல்றாங்க. அவருடைய ரகசியத்தை எப்பொழுதுமே வெளிப்படுத்தாதே. ஜனாதிபதியினுடைய ரகசியத்தை உனக்கு தெரிந்தாலும் கூட அதை நீ வெளிப்படுத்தாதே என்று முதலாவதாக ஒரு செய்தியை தன்னுடைய மகனுக்கு சொல்றாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இரண்டாவதா சொல்றாங்க, அவரிடத்துல யாரை பற்றியும் புறம் பேசாதே, அவரிடத்துல யாரை பற்றியும் புறம் பேசாதே. மூன்றாவதாக, ஒரு காலும் நீ பொய் பேசி விடாதே, எப்பொழுதுமே பொய் பேசி விடாதே, பொய்யை எப்பொழுதுமே இல்லாமல் வைத்துக்கொள் என்று இந்த மூன்று விஷயங்களை நீ செய்தால் உன்னை தனது அருகாமையிலே ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உன்னை வைத்துக் கொள்வார்கள் என்று சொல்லி தன்னுடைய மகனுக்கு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உபதேசம் செய்து அனுப்பினார்கள் என்பது வரலாறிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, காரணம் என்ன? ஒருவரின் ரகசியத்தை வெளிப்படுத்துகிற பொழுது அங்கே கண்ணிய குறைவு ஏற்பட்டு போய்விடும். ஒருவரை பற்றி புறம் பேசுகிற பொழுது அங்கே கண்ணிய குறைவு ஏற்பட்டு போய்விடும். நீ பொய் சொல்ல ஆரம்பிக்கிற பொழுது யாருடைய கண்ணியத்தை பற்றியும் நீ கவலைப்படாமல் போய்விடுவாய் என்கிற அந்த செய்தி இந்த ஹதீதிலே நமக்கு புரிகிற, நாம் பாடம் எடுத்துக் கொள்ளுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக கண்ணியத்தினுடைய விஷயத்திலே மிக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டும் என்பது புரிந்து கொள்ளுகிற செய்தி.